Hi friends, welcome to my channel Last Bench voice over. நான் உங்கள் சகி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹீரோ ஹீரோயினி கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக அப்படியே பக்கத்துல வரான். ஹீரோயினி டே என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கறா. அதுக்கு ஹீரோவோ நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன், நான் இப்படி மன்னிப்பு கேட்க வரும்போது இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாத, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வரான். ஹீரோயினியோ போடா டே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் இந்த பக்கம் கிளம்பிடுறான். ரூம்ல வந்து இவன் ஏன் நம்ம கிட்ட இப்படி நடந்துக்கிறான், ஒண்ணுமே புரியலையே, எப்பவுமே மல்லு கட்டிட்டு நிப்பான், இப்ப என்னடான்னா சமாதான கொடி காட்டுறான், இதுல எதுவுமே சரியில்லையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பா. ஹீரோயினியோட ஃப்ரெண்டு கால் பண்றா, சீக்கிரம் கிளம்பி வாடி அப்படின்ற மாதிரி சொல்றா. ஹீரோவோ இந்த பக்கம் என்னடா இவன் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்ட்டு போனா இவன் என்னடான்னா எதுவுமே சொல்லாம கிளம்பிட்டா, இவளுக்காக என்னென்ன டைலாக் எல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தேன் எல்லாமே வேஸ்டா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். ஹீரோயினும் அப்படியே வரா. நான் உங்ககிட்ட சரியாவே மன்னிப்பு கேட்கல, கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் நல்லா கேட்கறேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். உடனே ஹீரோயினிய முகத்தை மூடிட்டு விட்டா போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி இவன் இந்த பக்கம் கிளம்புறான். இவனும் இந்நேரத்துல எங்க போறான் ஒண்ணுமே புரியலையே, சரி சீக்கிரம் வந்துருவா, அவ வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த சைடு இவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயினி ஃப்ரெண்டுக்காரி ஒன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த ஃப்ரெண்டுக்காரி யாருன்னு தெரியுமா? போன எபிசோட்ல ஹீரோயினியோட ஃப்ரெண்டுக்காரன்னு சொல்லிட்டு வந்தான்ல, அவனோட தங்கச்சி தான் இவ. இவளும் ஹீரோயினியும் ஒன்னா ஒரே ஸ்கூல்ல சின்ன வயசுல இருந்து படிச்சாங்க, அதாவது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. ஹீரோயினி சொல்றா, போன தடவை தான் தண்ணி அடிச்சுட்டு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு, இந்த தடவை கொஞ்சம் கண்ட்ரோலா குடிக்கணும் அப்படின்ற மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கா. உடனே ஃப்ரெண்டுக்காரியோ, எனக்கும் புரியுதுடி, நீயும் குழந்தை வச்சிருக்க, நீயும் கண்ட்ரோலா பொறுப்பா இருந்து பாத்துக்கணும்னு நினைக்கிற, நல்ல விஷயம்தான். சரி அதெல்லாம் விடு, உன் அக்கா வந்துட்டா, வந்து அந்த குழந்தைய ஏத்துக்காம போயிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேக்குறா. உடனே ஃப்ரெண்டு அதான் ஹீரோயினியோ, அந்த குழந்தைய ஏண்டி வேணான்னு சொல்ல போறா, அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சதுனாவே அதுல மயங்கி எங்க எங்க அக்கா அந்த குழந்தைய ஏத்துக்குவா, ஏன்னா என்னோட குழந்தை அவ்வளோ அழகா அவ்வளோ ஒழுக்கமா நான் வளர்த்துருக்கேன், கண்டிப்பா இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி ஹீரோயினி சொல்றா. சரி ஃப்ரெண்டுக்காரியோ, என்னோட அண்ணனுக்கு உன் மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. என்ன உன் அண்ணனுக்கு என் மேலையா அப்படின்ற மாதிரி ஹீரோயினி கேட்டுட்டு இருக்கா. உடனே அவளும் ஆமாண்டி எனக்கு என்னமோ அப்படிதான் தெரியுது அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்காரி சொல்லிடுறா. சரி அதெல்லாம் விடு, ஹீரோன்னு ஒருத்தன் வந்து உன் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கானே, அவனால எவ்வளோ டார்ச்சலா இருக்கு உனக்கு, என்னாலேயே புரிஞ்சுக்க முடியுது அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்காரி சொல்றா. உடனே ஹீரோயினியும் ஹீரோவை கழுவி கழுவி ஊத்துறா. ஹீரோயினியும் ரொம்ப மப்பில் அப்படியே தள்ளாடிட்டு வரா. ஹீரோவோ, ஏன்னா நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இவ்வளோ நேரம் கழிச்சு வர, உனக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். ஹீரோயினியோ, எல்லாமே ஒன்னால தாண்டா ஆரம்பிச்சது இந்த பிரச்சனையே, நீ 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 தாண்டா எல்லாத்துக்கும் காரணம், ஆனா சில நாட்களாவே நீ பண்றது எல்லாமே எனக்கு ஒரு மாதிரி விசித்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போதையில அப்படியே மயங்கி ஹீரோ பக்கத்துல வந்து அப்படியே கிஸ் பண்ணிடுறா. ஹீரோவுக்கும் ஹீரோயினியை பிடிச்சிருக்கனால இவனும் கிஸ் பண்ணிடுறான். ஹீரோயினியும் அப்படியே மறுநாள் அப்படியே பாக்குறா, பொம்மை பக்கத்துல அப்படியே முத்தம் கொடுத்துட்டு இருக்கா.
வெளியில ஏதோ சத்தம் கேக்குதுன்னு எந்திரிச்சு வந்து பாக்குறா. பார்த்தா ஹீரோ கிட்ட ஒரு லேடி ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க. எல்லா பிரச்சனைக்கும் உன் பையன் தாண்டி காரணம், உன் பையனால இப்போ என் பையனோட கையே உடஞ்சிச்சு, ஹாஸ்பிட்டல் செலவு அது இதுன்னு எவ்வளோ ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே போட்டு பெரிய அமௌண்ட்டை கறக்க பாக்குறாங்க. ஹீரோயினியோ என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்கா. ஹீரோயின் அப்படியே ஃப்ரெண்டுக்காரிட்ட பேசுறா. இப்போ என்னடி பண்றது, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே, அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நான் எப்படி செட்டில் பண்ணுவேன் அந்த லேடிக்கு, இப்போ என்ன பண்ண போறேனோ தெரியலையே அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்கா. இந்த பக்கம் ஹீரோ அந்த பையன்கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு வராரு. அந்த பையனும் ஊஞ்சல்ல உட்காந்து அப்படியே அழுதுட்டு இருக்கான். ஹீரோ வந்து அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். என்னதான் நடந்தது, உன் மேல ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறான். என் மேல எந்த தப்புமே இல்லை, வீணா அந்த பையன்தான் என்கிட்ட வந்து வம்பிழுத்தான், அம்மாவை பத்தி தப்பு தப்பா பேசினான், நான் என்ன பண்ணேன், நார்மலா தான் பேசிட்டே இருந்தேன், திடீர்னு உன் பக்கம் எதர்ச்சியாக தான் கையை வச்சேன், அவன் கீழே போய் விழுந்துட்டான், இதுக்கு நான் காரணம் கிடையாது, அம்மா பாவம், அம்மா கிட்ட வந்து அவங்க அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அம்மா பணத்தை எப்படி ரெடி பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி அந்த குட்டி குழந்தை அவ்வளோ அழகா பேசுது. உடனே ஹீரோவோ சரி இந்த பிரச்சனையை நான் ஏதாவது ஒரு வழி பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். இந்த பக்கம் ஹீரோவோட அப்பா ஹீரோ என்னதான் பண்ணிட்டு இருக்கான் ஒண்ணுமே புரியலையே, எதுக்காக போனா என்ன பண்ணிட்டு இருக்கான், எல்லாம் ஹீரோயினால தான், ஹீரோயினி கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஹீரோவை வெறும் குழந்தைக்காக மட்டும் அமுச்சு விடுறது கிடையாது, ஹீரோயினி தங்கியிருக்க அந்த இடமும் ஹீரோவோட அப்பாவுக்கு தேவைப்படுது. அதனாலதான் ஹீரோவை இந்த குழந்தைய ஷாக்கா காமிச்சு அமுச்சு வச்சிருப்பாரு. இது எதுவுமே நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிருக்காது. இவர் என்ன பிளான போடுறாரோ தெரியல, போக போக என்னன்றதை தெரிஞ்சிடும். ஹீரோயின் டேபிள்ல உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்கா. அந்த குழந்தையும் அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, பிரதர் எல்லாத்தையும் சரி பண்றேன்னு சொல்லியிருக்காரு, கண்டிப்பா சரி பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே ஹீரோயினியும் என்ன பிரச்சனை இழுத்துட்டு வர போறானே தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. ஹீரோவும் டைரக்டா ஸ்கூலுக்கே போய் ஸ்கூல் மிஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி பிரச்சனை ஆயிப்போச்சு, உங்க ஸ்கூல்ல சிசிடிவி கேமரா இருந்தா தரீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறான். உடனே என்ன சார் விளையாடுறீங்களா, உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைக்காக சிசிடிவி கேமராலாம் நாங்க கொடுக்க முடியாது, அது மட்டும் கிடையாது, இது நான் மட்டும் எடுக்க வேண்டிய முடிவு கிடையாது, பிரின்சிபலும் சேர்ந்து எடுக்கணும், இதுக்கு பிரின்சிபல் கண்டிப்பா அலோவ் பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பிரின்சிபல் தான் முடிவு எடுக்கணுமா அப்படின்ற மாதிரி ஹீரோவும் யோசிச்சுட்டு இருக்கான். ஹீரோவும் ஹீரோயினியும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசுறாங்க. ஹீரோயினி சொல்றா, உன் மனசுல என்ன பெரிய இவன் நினைச்சியா, ஸ்கூல்ல போய் டைரக்டா போய் சிசிடிவி கேமரா கேட்டா தருவாங்களா, சரி விடு, உன்னால என்ன பண்ண முடியுதோ பண்ணிட்ட, இதுக்கப்புறம் என்ன பண்றதை யோசிக்கலாம். கிளாஸ்ல பேரண்டோட அதாவது ஸ்டூடெண்டோட பேரண்ட் எல்லாருமே ஒரு குரூப் வச்சிருக்கோம், அதுல நமக்கான பிரச்சனையை என்னன்னு சொன்னோம் அப்படின்னா அதுக்கான தீர்வு கிடைக்கும், ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோயினி சொல்றா. ஹீரோவோ டக்குன்னு எந்திரிச்சிடறான். என்ன இதுல ஜாயின் பண்ணி விடு அப்படின்ற மாதிரி சொல்றான். ஹீரோயினியோ என்ன ஒன்னையா, என்னால முடியாது, நீ ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவ, என்னால முடியாது, பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஹீரோவோ நீ பண்ணுனா நான் ஏதாவது சொல்யூஷன் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்றான். உடனே ஹீரோயினியோ சரி சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை அந்த குரூப்ல ஜாயின் பண்ணி விட்டுறா. ஹீரோ சொல்றான், இதுக்கப்புறம் நடக்கிறத மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் கிளம்பிடுறான். ஹீரோயினையும் அப்படியே யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கா, இந்த பிரச்சனை எப்பதான் நம்ம சரி பண்ண போறோமோ அப்படின்ற மாதிரி. வாசல்ல ஃப்ரெண்டுக்காரியும் சண்டை போட்டாங்கல்ல, அந்த லேடியும் வந்து நிக்கிறாங்க. நார்மலா அந்த லேடி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹீரோயினியை பார்த்த உடனே, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட அமௌண்ட் எதுவும் நான் கேட்க மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிடுறா. ஹீரோயினியோ என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. சரின்னு சொல்லிட்டு டேபிள்ல உட்காந்து ஃபோன் பார்த்துட்டே இருக்கா. அதுல வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துட்டே இருக்கு. ஹீரோயினியும் அப்படியே எடுத்து பாக்குறா. நம்ம ஸ்கூலுக்கு புதுசா ஒரு பிரின்சிபல் வந்திருக்காங்க, அவர் ரொம்ப அழகா இருக்காரு, அது யாருன்னு தெரியுமா, அதுதான் ஹீரோ, அந்த பையனோட அப்பாவாமா அப்படின்ற மாதிரி மெசேஜ் ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கு. இதை படிக்கும்போது இவளுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது நமக்கே தெரியாம அப்பாவா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வந்துட்டே இருக்கா. ஹீரோவும் இந்த பக்கம் மெசேஜுக்கு எல்லாத்துக்கும் பதில் ரிப்ளை பண்ணிட்டே இருக்கான். ஹீரோயினியும் ஹீரோ பார்த்து, பிரச்சனையை சரி பண்ணதுக்கு தான் நான் உன்கிட்ட சொன்னேன், ஆனா நீ என்னடான்னா அந்த ஸ்கூலுக்கு பிரின்சிபலாவே ஆயிட்ட, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, சாதாரண ஒரு சின்ன பிரச்சனை அதுக்காக இவ்வளோ பெரிய முடிவெடுப்பியா அப்படின்ற மாதிரி இவ கேக்குறா. உடனே ஹீரோவோ, அந்த பையனுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைன்னு நான் என் கேள்விப்பட்டேன் அப்படின்னாலும் என் உயிரை கூட கொடுக்கறதுக்கு நான் தயங்க மாட்டேன், ஏன்னா அந்த அளவு அவன் மேல அன்பும் அக்கறையும் நான் வச்சிருக்கேன், அவன் மேல மட்டும் இல்ல உன் மேலேயும் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஹீரோயினியும் இவனை அப்படியே வெறிச்ச கண் வாங்காம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா, இவ்வளோ அக்கறையா இருக்கானே அப்படின்ற மாதிரி. இந்த பக்கம் ஹீரோவோட அப்பா காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. இவர் காதுல அசிஸ்டன்ட் வந்து என்னமோ சொல்றாரு. அப்பாவோ இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒரு தீர்வு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.